நுவலி விழியாடி ஊடக ரசிகர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். பனுவல் போற்றுவோம் பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது நெய்வேலி சிறுகதை எழுத்தாளர் திரு சுப்ரமணிய பாண்டியன் அவர்கள் எழுதிய சிறுகதை தொகுப்புகளை பற்றி. அம்மா வீடு, அப்பாவின் மிதிவண்டி, பெத்தமனம், பஞ்சவர்ண கிளி என நான்கு தொகுப்புகளை இதுவரை இவர் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். இவருடைய தொகுப்புகளுக்கு வாழ்த்துரை வழங்கிய பிரபலங்கள் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ் சங்கர நாராயணன் மற்றும் ப ஜீவகாருண்யன், குறிஞ்சி ஞான வைத்தியநாதன் மற்றும் திரைப்பட இயக்குனர் யார் கண்ணன் போன்றவர்கள் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் ஆண்டுதோறும் நடத்துகின்ற நெய்வேலி புத்தக கண்காட்சி மற்றும் தினமணி கதிர் இணைந்து நடத்தும் சிறுகதை போட்டியில் இவர் ஆண்டுதோறும் ஏதேனும் ஒரு பரிசு பெற்றுவிடுகிறார். இவருடைய கதைகள் பெரும்பாலானவை பல பிரபல இதழ்கள் நடத்துகின்ற போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவையாக தான் இருக்கின்றது. இவர் பரிசு பெற்ற கதைகளை தொகுத்து வழங்கியிருக்கிறார்னு சொல்லலாம். இவருடைய கதைகளை படிச்சா நம்மளால ஒரு தொகுப்பை எடுத்தோம்னா வைக்காம இருக்க முடியாது. நடுவுல வச்சு வச்சு எடுக்கிற மாதிரியான கதைகள் இல்லை. எல்லாமே நம்முடைய அன்றாட வாழ்வில் நடக்கின்ற பிரச்சனைகளையும் நாம் சந்திக்கின்ற நிகழ்வுகளையும் பற்றி தான் பேசுகின்றது. சாதாரண எளிய நடையில அவர் பேசுறாரு. இவர் எழுதியிருக்கின்ற கதைகளில் பல மாமியார் மருமகள் பிரச்சனைகளை பற்றியும் பேசுகின்றது. அதுல திருஷ்டி பொட்டு, புகைப்படம் போன்றதெல்லாம் பல குடும்பங்களில் நடக்கின்ற விஷயங்கள் தான். அதே போன்று ஒரு அப்பா இறந்த பிறகு அப்பா பயன்படுத்திய மிதிவண்டிக்கும் அவருக்கும் உண்டான உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை பற்றி பதிவு செய்கின்றது அப்பாவின் மிதிவண்டி. இப்படி ஒரு படைப்பாளி தன்னை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகளையும் பிரச்சனைகளையும் தான் பேசுவாங்க. அதுல சந்தேகமே இல்லை. அதை எவ்வளவு தூரம் உணர்வு பூர்வமா நம்ம நெருக்கமாகிறோம் அப்படிங்கிறது தான் அவரோட வெற்றி இருக்கிறது. அதுல சுப்ரமணிய பாண்டியன் கைந்தெழுந்தவராக இருக்கிறார் அப்படிங்கிறது உறுதி. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அவருடைய ப படைப்பை படிக்கிறதுக்கு நாமெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லணும். நல்லா என்ன சொல்றது, இதையெல்லாம் படிச்சோம்னா சாதாரண மக்கள் இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஓ, நாம நாம சாதாரணமா நினைச்சு செய்யறது அது எதிராளிக்கு எப்படி மனசு கஷ்டமா இருக்கும். எதிராளிக்குன்னு சொல்றதை விட சக ம குடும்பத்தினருக்கு, நம்ம அலுவலகத்துல பணி செய்யற இன்னொரு பணியாளுக்கு நாம செய்கின்ற விஷயங்கள், நாம் பேசுகின்ற வார்த்தைகள் எப்படி அவங்களை துன்புறுத்தலாம் அப்படிங்கிறத அவர் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள். குறிப்பா இவர் எழுதியிருக்கின்ற கதைகளில் என்னை மிகவும் தாக்கியவை ஒரு மூன்று கதைகள் இருக்கின்றது. சாதாரணமா எல்லாருமே படைப்பாளிகள் எந்த ஒரு கலை படைப்பாக இருந்தாலும் தன்னை தன்னை சுற்றி தன் சமுதாயத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளையும் நடக்கின்ற பிரச்சனைகளையும் தான் சொல்லுவாங்க. அதுல சந்தேகமே கிடையாது. உயிர் தண்ணீர் அப்படின்னு ஒரு கதை. அந்த கதையில ஒரு வயல்ல பயிர்கள் விளையாம அந்த பயிர்களை சேதப்படுத்துகின்ற மயில்களை பற்றியும், அந்த சேதப்படுத்துகின்ற மயில்களுக்கு தண்ணீர் கொடுத்து எடுத்துக்கிட்டு போறாங்க. வீட்டில இருந்து அந்த வயல்ல இருக்கிற தண்ணி அந்த மயிலுக்கு பத்தலை, அப்ப அது குடிக்காம அது இப்ப தண்ணி இல்லாம அது கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு அந்த கதையின் நாயகன் தண்ணி வீட்டில இருந்து ஒரு நாலு குடம் எடுத்துக்கிட்டு போறாரு. அப்ப அவருக்கும் அவங்க அப்பாவுக்கும் நடக்கின்ற உரையாடல் தான் முழுக்க முழுக்க கதையா போகுது. இதே வந்து ஒரு என்ன ஒரு சாதாரணமா நம்ம எப்படி எடுப்போம், நமக்கு வந்து பயிரை சேதவிற்கும் மயில்களின் பிரச்சனையை பேச மாட்டோம். நான் பயிர் சேதம் ஆகிறதுனால நமக்கு வருமானத்துல என்னென்ன பிரச்சனை, எப்படிலாம் கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை எப்படி திருப்பி அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுலதான் அதிகமான படைப்புகள் வரும். ஆனா இவர் அந்த எந்த உயிரினம் அந்த ப பாதிப்பை ஏற்படுத்துதோ அந்த உயிரினத்தின் உயிர் தேவைக்காக அவர் சிந்திச்சு பார்த்திருக்காரு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய விஷயம். இதுல குறிப்பா இன்னொன்னு சொல்லணும்னா, அதுக்கு தண்ணி எடுத்துட்டு போறாங்க பாத்தீங்களா, அவருக்கு பெயரையே இவங்க குறிப்பிடல. கிறுக்கு பையன், கேன பையன், செவிட்டு பையன், லூசு பையன், இப்படிதான் அந்த கதை முழுக்க அவங்க அப்பா அவரை சொல்றாரு. ஆனா சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, தன்னை போலவே பிற உயிர்களையும் நினைத்து வாழ்கின்ற மனிதர்களை லூசு பையன் சொல்லிதான் இந்த சமுதாயம் ஒதுக்கி வைக்கிறது இல்லையா? அதை தான் இந்த எழுத்தாளர் ஜாடையா சொல்றாரோ என்னவோ எனக்கு தெரியல. அதே போல கீச்சு கீச்சொலிகள் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. அதுல பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துட்டு அங்கேயே படுத்து உறங்கும் ஒரு பிச்சைக்காரர், அவருக்கு பெயர் கோடீஸ்வரர். வாழ்க்கையில் இந்த மாதிரி வினோதமான பெயர்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம் இல்லைங்களா, நல்லா தான் இருக்குது. அவருடைய பிரச்சனையும் எழுதுறாரு. நாம இதே எப்படி எழுதுவோம் அப்படின்னா, பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா பஸ்ஸு வரலையே, நம்ம போற இடத்துக்கு நேரத்துக்கு போக முடியலையே, வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு பிரச்சனை என்ன, டயர்டா வந்தோம், பஸ்ஸு கிடைக்காம எவ்வளோ இதாக இருக்குது, பஸ்ஸு ஏறினாலும் சீட்டு கிடைக்க கஷ்டப்படுறோம், இப்படி நம்மளுடைய பிரச்சனைகளை பத்தி தான் நம்ம பேசுவோம். ஆனா இவர் யாரை பத்தி பேசியிருக்காருன்னா, அந்த பிச்சை எடுத்துட்டு காலையிலிருந்து பிச்சை எடுத்துட்டு நைட்டு படுத்து தூங்கலாம்னா நிம்மதியா தூங்க விடாம அங்க காத்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிற அந்த சத்தம் எப்படி விடிகாலையில இந்த பறவைங்க கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடும்போது நமக்கு ஒரு இதா இருக்குதோ அது மாதிரி சத்தம் கீச்சொலியா இருக்குது, தூங்க முடியாம அவதிப்படுறதை பத்தி பேசியிருக்காரு. ஒரு மாறுபட்ட சிந்தனையா தான் எனக்கு தெரியுது. அவருடைய பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறார் இல்லையா, அந்த பிச்சைக்காரன் பிரச்சனையை பற்றி. அதே போல பசி மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எழுதியிருக்காரு. ஒரு உணவகத்துல வேலை செய்யறவங்க, ஒரு வயசானவங்க, அவங்களுக்கு அந்த போனதுமே ஒரு காப்பி குடுக்காம குடிக்காதனால என்னென்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு. கௌரவம், வயசானவங்க ஏன் வேலைக்கு வராங்க, அந்த வேலைக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? அப்போ ஒரு உணவகத்துல வேலைக்கு வரவங்கன்னு இல்லாம பொதுவா இந்த மாதிரி வேலைக்கு வரவங்களுக்கு நம்ம முதல்ல அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மேன்மையான கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. பல பேர் வந்து இதை சிந்திக்காம விட்டுருக்கலாம். இதை வந்து முதல்ல நாம நன்கு சிந்திக்கணும். முதலாளிகள் பலரும் உணவகம் நடத்துவராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு க தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வேலைக்குன்னு வரவங்களுக்கு முதல்ல சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பசி மருந்து. அது உணவுன்னு கூட அவர் சொல்லலை, மருந்துன்னு தான் சொல்றது. அவங்க உயிரை காப்பாத்துற மருந்தாதான் அந்த ஒரு கப்பு அரை கப்பு காஃபி செயல்படுதுங்கிற சொல்றாரு. இப்படி மா அவர் சிந்திக்கின்ற விஷயங்களே மாறுபட்டு இருக்கின்றது. யாருடைய பிரச்சனைகளை பற்றிலாம் பேசுறாரோ, சக தன்னை சுற்றி வாழும் சக மனிதர்களை பற்றி எல்லாருமே அவங்க பிரச்சனை எப்படி, இவங்க பிரச்சனை இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு இவர் சிந்திக்கிறாரு. அதற்காக நான் அந்த பற்றிய ஒரு கதைகளை எழுதி நம்மை பற்றியும் சிந்திக்க தோன்றுகிறார். இனிமேல் பஸ் ஸ்டாண்ட் போனால் பேசுவோம், நாம லொட லொடன்னு பேச மாட்டோம். அந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போனால், நமக்கு ஹோட்டலுக்கு போனால் சாப்பிட்றதுக்கு லேட் ஆகுது, ஆர்டர் பண்ண ஃபுட்டு வரல, அப்படியே ஃபுட்டு வந்தாலும் அதை வந்து சா உணவு வந்து சுவையாக இல்லை. அப்போ வந்து அந்த மாதிரி தான் நம்ம கதைகளை பதிவு செய்கிறதுக்கு முயற்சி செய்வோம். ஆனால் அந்த சப்ளையர் கூட இல்லை, அந்த தட்டையெல்லாம் கழுவுறவங்க பிரச்சனையை பற்றி இவங்க பேசியிருக்கிறாங்க. இனிமேல் எந்த உணவகத்துக்கு போனாலும் அந்த ஞாபகம் தான் வரும்னு நான் நினைக்கிறேன். இப்படி மூன்று கதைகளை பற்றியே இவ்வளோ நேரம் பேச வேண்டியது இருக்குது. இதுக்கே சிறுகதைகள், இவருடைய சிறுகதைகளை பற்றி பேசணும், எழுதணும், பதிவு செய்யணும்னா நாம் ஒரு பெருங்கதைகள் காப்பியுமே படிக்கணும்னு நினைக்கிறேன். நெய்வேலி சுப்ரமணிய பாண்டியன் அவர்கள் எழுதுகின்ற கதைகள் நம் மனதை கனக்க வைக்கின்றது, தேர்வுகளை தேட வைக்கின்றது. அதை படிப்பதற்கு நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதன் பிறகு பல சமுதாயத்திற்கு நாம் நமது நே சமுதாய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நமது நேரத்தை ஒதுக்குவோம் என்பது உறுதி. இவ்வளவு அருமையான கதைகளை வழங்கியிருக்கும் சுப்பிரமணியன் பாண்டியன் அவர்களுக்கு நுவலி விழியாடி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.